நான் கேட்பது, இந்த அரசு செய்வது முறையானதா? ஒரு பயங்கரவாதியை கைது செய்வதை போல நீங்க இங்கிருந்து தேனிக்கு அவ்வளவு பெரிய படை அனுப்பி, போலீஸ்க்கு வேலையே இல்லையா சார் நாட்டுல? பூரா எங்க பார்த்தாலும் கஞ்சா வித்து திரியிறா, நாடு முழுக்க ரவுடிசம் தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்குது. ஒரு பத்திரிகையாளர் போய் கைது பண்றதுக்கு அத்த பெரிய படையை திரட்டிட்டு கொண்டு போறீங்க நீங்க, ஏதோ பெரிய பயங்கரவாதியை பிடிக்க போற மாதிரி. எனக்கே வந்து எழுதுனா, உங்கள் வீட்டுல பெண்கள் இல்லையா? எங்க வீட்டுல பெண்கள் இருக்கிறாங்க ஐயா. பெண் காவல்துறை அதிகாரியை பற்றி பேசியவனை விடலாமா? எனக்கே ஆச்சரியமா இருக்கு. திமுகவுக்கும் பெண்ணுரிமைக்கும் என்ன சம்பந்தம்? பெண்களை எவ்வளவு இழிவு செய்ய முடியுமோ காலம் முழுக்க அப்படி இழிவு செய்தவர்களினுடைய கட்சி திமுக. சவுக்கு மீடியாவில வேலை செய்கிற ஊழியர்கள் அந்த அவர்கள் மீது தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருவராக ஒவ்வொருவராக நீ கைது செய்து கொண்டிருக்கிறாய். அது எதுக்கு கைது பண்ண? கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள முடியாத அரசு அவனை கைது செய்து உள்ளே போடுகிறது. அதை நாங்கள் ஆதரித்து மௌனமாக வேடிக்கை பார்ப்போம் என்று சொன்னால், நான் சொல்லுகிறேன், பாரதி சொன்னதை போல நெட்டை மரங்கள் என்று நின்று பெட்டை புலம்பல் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு அவ்வளவுதான் உங்களால முடியும். உங்களுக்கு இருக்கிற தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி இந்த நாட்டினுடைய கருத்துரிமையை நீங்கள் களத்திலே கொண்டு போய் பலி கொடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று நான் சொல்லுகிறேன். உன்னை எதிர்த்து ஒருவன் வேலை செய்வான் என்று சொன்னால் அவனை சமயம் பார்த்து நாங்கள் தூக்குவோம், செயல்பட முடியாத அளவுக்கு முடக்குவோம், அவன் மீது கஞ்சா கேசுங்கிற கேஸை கொண்டு வந்து போடுவோம், அவன் இல்லாம பண்ணுவோம்னா நான் கேட்கிறேன், என்னை கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிற உங்களுக்கு இந்த வழக்கு வருவதற்கு எத்தனை நேரம் ஆகும்? இந்த இந்த ஆபீஸ்க்குள்ள கஞ்சா வச்சு எடுக்க முடியாதா காவல்துறை நினைச்சா? எனக்கு பர்சனலாவே அவர் பெரிய பிரச்சனை கொடுத்திருக்காரு. நான் நாம் தமிழர் கட்சியில் இயங்கிய காலத்துல நான் வந்து seeman க்கு அடுத்த நிலையிலும் இல்லை, நான் கட்சி விட்டு வெளியேற போறதும் இல்லை. உங்க மேல மரியாதை இருக்குது, நீங்க இந்த மாதிரி தவறான தகவலை பரப்பாதீங்கன்னு போட்டேன். இதை கூட அண்ணன் seeman கண்டிச்சார். எப்ப தெரியுங்களா? நான் கட்சி விட்டு வெளியேறின பிறகு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சவுக்கு சங்கர் அவர்கள் பெண் காவலர்கள் உயர் அதிகாரிகளை காதலிக்கிறது வந்து பதவி உயர்வுக்காக தான் அப்படிங்கிற மாதிரி பேசி அதற்காக கோவையில கோவை சிறையில் இருக்காரு, தேனியில கைது செய்யப்பட்டார். இந்த மாதிரி இப்ப உயர் அதிகாரிகளையோ பெண் அதிகாரிகளையோ பேசுனது வந்து கருத்து சுதந்திரம் அப்படின்னு சொல்றாங்க. இது தவறான போக்கு தானே சார்? சவுக்கு சங்கர் கைது வந்து சரிதானே?
அதாவதுங்க, அவர் பேசின கருத்து என்ன, அந்த கருத்தை நாம ஆதரிக்கிறதா எதிர்க்கிறோங்கிறது வேற, சரிதானுங்களா? கருத்து சுதந்திரத்தினுடைய எல்லை எது அப்படிங்கிறது யார் தீர்மானிக்கிறது? யா அது யாரும் தீர்மானிக்க முடியாது. அவங்கவுங்களை பொறுத்து அவங்கவுங்க வச்சுக்கிறோம். அப்ப அதுக்கு தான் சட்டம்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து நீங்கள் அவர் தவறாக பேசிவிட்டார், அவதூறாக பேசிவிட்டார். இப்ப நான் வந்து அந்த மாதிரியான பேச்சை விரும்புகிற ஆள் இல்லை. ஒரு ஒரு காவல்துறை அதிகாரின்னு இல்லை, ஒரு சாதாரண குடிமகனை கூட ஒரு ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ ஒரு குழந்தையோ யாரையுமே மரியாதை குறைவாக பேசுவது குறித்து நான் எப்பவுமே நான் விரும்புகிற ஆள் இல்லை. ஆனால் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க அங்க சவுக்கு சங்கர் அப்படி ஒரு பேச்சை பேசிவிட்டார், அது தவறு என்று நீங்கள் நினைக்கிறீர்கள், தவறு என்று படுகிறது. அதற்காக நீங்கள் அவர் மீது வழக்கு போடுங்க. நீங்க நீதிமன்றத்துக்கு வர வைங்க, நீதிமன்றத்தில் தான் வழக்கு தொடுக்கணும். நீதிமன்றத்தை அவதூறு வழக்கு அவரே தொடங்கலாம், மான நஷ்ட வழக்கு தொடங்கலாம். யாரும் அந்த காவல்துறை அதிகாரி பேசப்பட்ட அதிகாரி அவரே தொடங்கலாம். தொடங்கி நீதிமன்றத்துக்கு வர வைங்க. நீதிமன்றத்துக்குள்ளே போய் சவுக்கு சங்கர் பேசியது சட்டப்படி குற்றம்தான் என்று நீதிபதி சொல்லிவிட்டு உங்களுக்கு இதுதான் தண்டனை என்று சொல்லிவிட்டால் யார் எதை பேச போகிறார்கள்?
அதுல ஏதாவது சிக்கல் இருக்கா? இல்ல. நீங்கள் செய்வது என்ன? நான் நான் கேள்வி கேட்பது என்பது அரசினுடைய நடைமுறையை தான் கேள்வி கேட்கிறேன். சவுக்கு சங்கர் பேசுனது சரியா தப்பாங்கிற பிரச்சனை என் பிரச்சனை இல்லை, அது நீதிபதி பார்த்துக்குவாரு. நான் பேசுனது சரியா இல்லையான்னு சவுக்கு சங்கர் பேசிக்குவாரு. நான் எதுக்கு சவுக்கு சங்கர் அட்வொகேட் ஆகணும்? நான் கேட்பது இந்த அரசு செய்வது முறையானதா? ஒரு பயங்கரவாதியை கைது செய்வதை போல நீங்க இங்கிருந்து தேனிக்கு அவ்வளவு பெரிய படை அனுப்பி போலீஸ்க்கு வேலையே இல்லையா சார் நாட்டுல? பூரா எங்க பார்த்தாலும் கஞ்சா வித்து திரியிறா, நாடு முழுக்க ரவுடிசம் தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்குது. ஒரு பத்திரிகையாளனை போய் கைது பண்றதுக்கு அத்த பெரிய படையை திரட்டிட்டு கொண்டு போறீங்க நீங்க, ஏதோ பெரிய பயங்கரவாதியை பிடிக்க போற மாதிரி போய்
இல்ல, சவுக்கு சங்கரே க- கஞ்சா வச்சிருந்தாருந்தானே வழக்கு.
அது அது வரும், அந்த இதுக்கு வரும். நீ போய் அப்படி அரெஸ்ட் பண்ணிட்டு வர்ற. நான் இப்ப உங்க வீட்டு இன்னொரு கேள்வி கேட்கிறேன். இதை அரெஸ்ட் பண்ண அன்னையிலிருந்து திமுகவினுடைய ஐடி விங், திமுகவினுடைய ஆட்கள் வந்து ஒரு ட்ரெண்டை செட் பண்றாங்க தமிழ்நாட்டுக்குள்ள. என்னன்னா, பெண் காவல்துறை அதிகாரியை பற்றி பேசியவனை விடலாமா? இவெல்லாம் திடீர்னு பயங்கரமான பெண்ணுரிமை போற்றும் மகான்கள் ஆயிட்டாங்க இவங்க பூரா. புரியுதுங்களா? எனக்கே ஆச்சரியமா இருக்கு. திமுகவுக்கும் பெண்ணுரிமைக்கும் என்ன சம்பந்தம்? பெண்களை எவ்வளவு இழிவு செய்ய முடியுமோ காலம் முழுக்க அப்படி இழிவு செய்தவர்களினுடைய கட்சி திமுக, சரிதானுங்களா? சரி, பரவாயில்ல. இந்த ட்ரெண்டை செட் பண்றான். நான் இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த கேள்விக்கு எனக்கு இவங்க எல்லாம் பதில் சொல்லணும். பத்திரிகையாளர்களும் அதையே பேசுறாங்க. ஐயோ, பெண் காவலரை பேசியது, அந்த ஒரு காவல்துறை அதிகாரியை பேசிய தவறு, தவறுதான், நானும் மாறுபடல, தவறுதான். நான் கேள்வி என்ன கேட்கிறேன்னா, அந்த இன்டர்வியூ சவுக்கு சங்கர் கொடுத்தாருல, அந்த இன்டர்வியூ எதுக்காக கொடுக்கப்பட்டது? அந்த இன்டர்வியூல அவரு அந்த காவல் அதிகாரி பத்தி பேசிட்டார், ரைட். அந்த இன்டர்வியூ எதற்காக கொடுக்கப்பட்டது? சவுக்கு மீடியாவில வேலை செய்கிற ஊழியர்கள், அந்த பசங்க இருக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த ஜேர்னலிஸ்ட், அந்த அந்த மீடியால வேலை செய்யற பசங்க இருக்காங்க இல்லைங்களா, அவர்கள் மீது தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருவராக ஒவ்வொருவராக நீ கைது செய்து கொண்டிருக்கிறாய். அது எதுக்கு இது ஒண்ணு? இந்த இன்டர்வியூல பேசுனது சவுக்கு சங்கர் ஒரு காவல்துறை அதிகாரி பேசிட்டாரப்பா, உங்க எல்லாத்துக்கும் பொறுத்துக்கவே முடியல, நீங்கள் எல்லாம் உடனே இறங்கி களத்துல இறங்கிட்டீங்க, சவுக்கு சங்கர் கைது செய்யப்படணும், பெரிய தூக்கிலே போடணுங்கிறான் சில பேர். அதெல்லாம் வரும். அந்த பேட்டி கொடுக்க காரணம் என்ன? அதுக்கு முன்னாடி அப்படின்னா அரசினுடைய நோக்கம் என்ன? சவுக்கு மீடியாவை முடக்குவது. அந்த மீடியா அரசுக்கு எதிராக அரசு இன்றைக்கு செய்து கொண்டிருக்க, அரசை நடத்துகிற ஆளுங்கட்சி செய்து கொண்டிருக்கிற மோசடிகளை தோலுரித்து காட்டுகிறது என்ற காரணத்திற்காக அந்த மீடியாவை முடக் முடக்குவதற்கு நீ ஒவ்வொருத்தரா போட்டு கைது பண்ற, அவங்களுடைய ஆட்கள் மீது பொய் வழக்கு போட்டு கைது பண்ணிட்டு இருக்க. அந்த கைது பண்ணுனது தப்புன்னு சொல்லிதான் அவர் பேட்டி கொடுக்கவே போறார். அந்த பேட்டியில பேசுனது தப்புன்னு இப்ப நீ பேசுற. அப்ப இந்த குற்றத்தை ஏன் தட்டி கேட்கல? புரியல உங்களுக்கு?
இல்ல, தமிழ்நா தமிழ்நாட்டு தமிழ்நாட்டுல வந்து savukku media மட்டும்தான் திமுக செய்யக்கூடிய ஊழல்களை சரியா
இதனோட அப்படி நான் சொல்லல. பல ஊடகவியலாளர்கள் உண்மையிலேயே திறம்பட செயல்படுகிறார்கள், அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. பல பேர் கூலிக்கு விலை போய் விட்டு திமுகவிடம் சரணாகதி அடைந்து கிடக்கிற போதும் இன்னும் மானமுள்ள பத்திரிகையாளர்கள் பல பேர் இந்த மண்ணிலே இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அரசு செய்கிறதே சவுக்கு சங்கரும் சேர்ந்து செய்தார்.
சவுக்கு சங்கர் அதிமுகவுக்கு ஆதரவா செயல்பட்டாருங்கிற ஒரு காரணம் இருக்குமா சார்?
இருக்கலாம், இவங்க கிட்ட கேட்டு பார்க்கலாம். இவங்க இதை இப்ப சொல்றாங்க, அதிமுகவோட பணம் வாங்கிடு, என்ன நடந்தாலும் சரிங்க, க கட்சியில ஓபிஎஸ் வெளியேற்றி விட்டார், ஐயோ எடப்பாடியார் பணம் கொடுத்து விட்டார், சசிகலா பிரச்சனை, ஐயோ எடப்பாடியார் பணம் கொடுத்து விட்டார், சவுக்கு சங்கர் ஐயோ எடப்பாடியார், எத்தனை தாண்டா பணம் கொடுத்தார்?
எத்தனை தான் எத்தனை நாளைக்கு இந்த கதையை கட்டிக்கிட்டே இருப்பீங்க? பணம் வாங்கி கொண்டா பணம் நீ சரி. ஒருத்தர் ஒரு இப்ப நான் கேட்கிறேன், ஒரு ஊடகவியலாளர் சவுக்கு விட்டுருங்க, சவுக்கு எனக்கு தெரிஞ்சு அதிமுக வாங்கிட்டு அதிமுக வேலை செய்யல, அதுதான் உண்மை. இவங்க இவன் இந்த இவன் ஒரு ட்ரெண்டை செட் பண்ணி அதை அப்படியே பேசுபொருளை மாத்திட்டு இருக்கிறான், அது ஒரு விட்டுருங்க. நான் கேட்கிறேன், ஒரு கட்சியினுடைய ஆதரவு பத்திரிகையாளராக ஒருத்தர் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அவரையும் கூட நீ கைது பண்ணிட்டு போயிருவியா? கைது பண்ணிட்டு போய் கஞ்சா கேஸ் போடுவியா? என்ன லாஜிக் இருக்குதுன்னு நான் கேட்கிறேன். நான் வெளிப்படையா இப்ப சொல்றேன், இந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க எனக்கு. எதற்காக சவுக்கு சங்கர் அந்த காவல்துறை அதிகாரியை பற்றி பேசுவதற்கு முன்பாகவே சவுக்கு மீடியாவிலே வேலை செய்து கொண்டிருந்தவர்கள் எல்லாம் நீங்கள் ஒவ்வொருவராக கைது பண்ணி கொண்டு வந்தீர்கள்? சவுக்கு சங்கரை கைது பண்ணுவதற்காகத்தான் நீங்க இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்க. சவுக்கு சங்கர் மேல போடுறதுக்கு உங்ககிட்ட வழக்கே இல்லை, எதை சொல்லி வழக்கு போட முடியாது. அதனால அவரும் அவரோட வாயில அவரே மாட்டிக்கிட்டார் போய் இப்படி ஏதோ ஒண்ணு பேசணும்னு, இதுதான் காரணம் அப்படின்ட்டு உடனே தமிழ்நாடு முழுக்க அதை செட் பண்றான். எல்லாரும் பேசுகிறார்கள், ஐயோ இப்ப காவல் அதிகாரி பேசலாமா? நான் சொல்லுகிறேன், எந்த அதிகாரியும் பேசக்கூடாது ஐயா. நான் எடுத்து கொடுக்குற வாங்க, இந்த காஞ்சிபுரத்தினுடைய இன்றைக்கு உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர், உங்கள் மாணவர் அணியினுடைய மாநில செயலாளர் பேசிய வீடியோ பாக்குறீங்களா திமுக நண்பர்களே? காவல்துறை அதிகாரி என்ன வார்த்தை கேட்கிறாருன்னு தெரியுங்களா அந்த எம்எல்ஏ? பாத்தீங்களா? நீங்க பாக்கலையா அந்த வீடியோவை? அப்புறம் என்ன வார்த்தை கேட்கிறார்? பெண்ணுரிமை பேணுகிற எனக்கெல்லாம் ஏதாவது என்னங்க, எத்தனை நாளைங்க இப்படி அடிமையா மண்டிட்டு கிடப்பீங்க நீங்க? நான் சொல்றேங்க, எனக்கு சவுக்கு சங்கர் தேவையில்லை, சவுக்கு சங்கர் வெளியே வர்றாரு உள்ள ஒரு ஒரு பத்திரிகையாளர் கருத்தை பேசுகிறவன், கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள முடியாத அரசு அவனை கைது செய்து உள்ளே போடுகிறது. அதை நாங்கள் ஆதரித்து மௌனமாக வேடிக்கை பார்ப்போம் என்று சொன்னால் நான் சொல்லுகிறேன், பாரதி சொன்னதை போல நெட்டை மரங்கள் என்று நின்று பெட்டை புலம்பல் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு அவ்வளவுதான் உங்களால முடியும். உங்களுக்கு இருக்கிற தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி இந்த நாட்டினுடைய கருத்துரிமையை நீங்கள் களத்திலே கொண்டு போய் பலி கொடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று நான் சொல்லுகிறேன். நான் சவுக்கு சங்கருக்காக பேசுறேன், மறுபடியும் மறுபடியும் சொல்லக்கூடாது. சவுக்கு சங்கர் பேசியதை நீ ஆதரிக்கிறாயா? எனக்கே வந்து எழுதுனா, உங்கள் வீட்டிலே பெண்கள் இல்லையா? எங்க வீட்டுல பெண்கள் இருக்கிறாங்க ஐயா. நானும் மனிதன், நான் பெண்களோடு தான் இருக்கிறேன். எங்க எனக்கு எங்க அம்மா தான் இருப்பாங்க, அக்கா தங்கச்சி எல்லாத்துக்கும் எல்லா பெண்கள் தானே, எல்லாரும் தான் இருக்கிறாங்க. என் வீட்டுல காவல்துறையில் இருந்தவங்களே எனக்கு மிக நெருங்கி என்னோட சொந்தத்திலிருந்தே காவல்துறையில் தொடர்ச்சியா பணியாற்றியவர்கள் இருக்கிறாங்க. எனக்கு அது தெரியாம நான் பேசலைங்க. அந்த கருத்தை நான் சவுக்கு சங்கர் சொன்ன கருத்தை நான் எதுக்கு நான் ஆதரிக்கணும்? அந்த கருத்தை சொல்லி அவனை நீ எப்படி நடத்துகிறாய், அரசு நீ எப்படி பண்ற, உன்னை எதிர்த்து ஒருவன் வேலை செய்வான் என்று சொன்னால் அவனை சமயம் பார்த்து நாங்கள் தூக்குவோம், அவனை அவனை வந்து செயல்பட முடியாத அளவுக்கு முடக்குவோம், அவன் மீது கஞ்சா கேசுங்கிற கேஸை கொண்டு வந்து போடுவோம், அவன் இல்லாம பண்ணுவோம்னா நான் கேட்கிறேன், என்னை கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிற உங்களுக்கு இந்த வழக்கு வருவதற்கு எத்தனை நேரம் ஆகும்? இந்த இந்த ஆபீஸ்க்குள்ள கஞ்சா வச்சு எடுக்க முடியாதா காவல்துறை நினைச்சா?
இல்ல, தமிழ்நாட்டுல வந்து jaffersadiq வழக்கு வந்த பிறகு வந்து தொடர்ந்து சவுக்கு சங்கர் தான் பேசினார். ஆனா அவரே வந்து கஞ்சா வச்சிருந்தாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க.
எவ்வளவுங்க இங்க பாருங்க, நீங்க இவங்க எல்லாம் விட்டுருங்க. இந்த வந்து இந்த போய் கமெண்ட்ஸ் எழுதுறவன், இந்த திமுக பண்ணிட்டு திமுக வேலை செய்யற ஆட்கள், பத்திரிகையாளர்களாக இருந்து பயந்து கொண்டு இருக்கிற சில பேர், பத்திரிகையாளராக இருந்து சவுக்கு சங்கர் மீது இருக்கிற தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக இருக்கிற சில பேர், எங்கள் கட்சியை சவுக்கு சங்கர் திட்டி விட்டார், எனவே நாங்கள் ஆதரிக்க மாட்டோம் என்று பயங்கரமான உலகத்தில் இதுவரை கண்டிராத ஜனநாயகத்தை எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிற சில கட்சிகள். இவன் எல்லாம் விட்டுருங்க. நீங்க இவன் எல்லாம் என்னமோ அவங்க அவங்க இஷ்டத்துக்கு அவங்க அவங்க இது வேலையை பேசிட்டு போயிட்டே இருக்கட்டும். நான் என்ன கேட்கிறேன்னா, சவுக்கு சங்கர் அல்ல யாரோ ஒருத்தர் எக்ஸ்ஆர் ஒய் இவர் மேல இப்படி ஒரு போலி வழக்கை நீங்கள் கஞ்சா வழக்கை கொண்டு வந்து போடுகிறீர்களே. நான் நான் பார்த்த வரைக்கும் சொல்றேன், நானும் இது சம்பந்தமா நாலஞ்சு சேனல்ல பேசிட்டேன், இப்போ என்னுடைய சேனல்லையும் நான் பேசிட்டேன். பொதுமக்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வெளிப்படையா தெரியும். மனசாட்சியோடு இருக்கிற சாதாரண மனிதர், சவுக்கு சங்கரையே பிடிக்காத சாதாரண மனிதன் கூட யோசிக்கிற திறன் உள்ளவன் தெரிஞ்சுக்கொண்டா இது பொய் வழக்கு. புரியுதாங்களா? சாதாரண குடிமக்கள் நான் சொல்றேன், அவங்க அவனுக்கு அரசியல் கட்சி கிடையாது, அதனால அவங்க கட்சியை சவுக்கு சங்கர் திட்டுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஒரு சாதாரண குடிமகன், சரிதானுங்களா? அவருக்கு எந்த ஊடகத்திலையும் அவர் வேலை செய்யல, எனவே என்னை விட வேகமாக சவுக்கு சங்கர் வளர்ந்து விட்டான்ங்கிற காழ்ப்புணர்ச்சி அந்த குடிமகனுக்கு கிடையாது. அந்த குடிமகன் என்ன நினைக்கிறான் தெரியுங்களா? தப்புங்க, தப்புங்க, எங்க இப்படியாங்க ஒரு கஞ்சா கேசாங்க போடுவீங்க பத்திரிகையாளர் மேல, அந்த ஆள் தாங்க தைரியமா பேசினாருங்கிறான். நீங்க வேணா இறங்கி கேட்டு பாருங்க, மைக் வைங்க, மக்கள் முன்னாடி வைங்க மைக்கை.
இப்போ தேனியில கைது செய்து கோயம்புத்தூர் கொண்டு போகிற வழியில ஒரு விபத்து நடந்துச்சு. ஆஹ் இதை பற்றி சவுக்கு ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அச்சுறுத்துகிறாங்க, ஒரு பயத்தை ஏற்படுத்துறாங்க, தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களை வந்து திமுக அரசு அச்சுறுத்துன்னு நினைக்கிறீங்களா சார்?
இது அப்படி எனக்கு தெரியலங்க, அந்த விபத்து எனக்கு தெரியல. அது இயல்பா உண்மையிலேயே விபத்து நடந்திருக்கலாம். ஏன்னா பயங்கர கோரமா இருந்துச்சு அந்த அடிவட்டு. இன்னொரு காரை பார்க்கும்போது பயங்கர கோரமான விபத்தா தெரிஞ்சுச்சு. அந்த அளவுக்கு போய் பயமுறுத்துறதுக்காக இப்படி எல்லாம் செய்வார்கள் என்று நான் நம்பல. ஆஹ் உண்மையிலேயே அவரை காயப்படுத்தணும்னு நினைச்சிருந்து ஏதோ ஒன்று செஞ்சு அப்படின்னு கூட செய்வாங்க, அது இவங்க செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா பயப்படுத்துறதுக்காக இப்படி போய் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கல. அது ஒரு விபத்து நடந்திருக்கலாம். ஆனா எல்லாரையுமே இவங்க அச்சுறுத்துறாங்கிறது உண்மை. நான் உங்களுக்கு சொல்றேன் கேளுங்க. ஆஹ் உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்றுச்சு. உள்ளாட்சி தேர்தலில் கோயம்புத்தூர்ல நான் இருக்கிறேன். ஒரு கார் நிறைய பணம், செந்தில் பாலாஜி காரினுடைய டிக்கியில கார் நிறைய பணம், மக்களுக்கு விநியோகிக்கிறதான பணம். அந்த காரை தடுத்து நிறுத்தியாச்சு, சரிதாங்களா? உள்ளுக்குள்ள கரூரை சேர்ந்த செந்தில் பாலாஜியினுடைய மிக நெருக்கமான ஆட்கள் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க அந்த வண்டிக்குள்ள. காவல்துறை, நாங்க காரை நிறுத்திட்டு காரை ஒன்றும் தொடலை, அவங்கள யாரும் எந்த தொந்தரவும் பண்ணல, நிக்கிறோம். நானும் அங்க இருக்கிறேன், முற்றுகிட்டு நிக்கிறோம். இந்த காரை காவல்துறை சோதனையிடணுங்கிறோம். ஏன்னா தேர்தல் விதிமுறை இருக்கு, நீ காரை சோதனையிடுன்னு. கமிஷனர் வரைக்கும் இறங்கி வந்தீங்க அந்த ஃபீல்டுக்கு வந்து இவ்வளோ பெரிய தடி ஒவ்வொரு போலீஸ் கையிலையும் கூப்பிட்டு அவன் பூரா பெரிய பயங்கரமான அப்படியே ஒரு தோரணை, கமிஷனர் வர்றாரு, கூட ஒரு ஏசி வர்றாரு, அப்படி ரெண்டு மூணு இன்ஸ்பெக்டர் ஓடுறாங்க, அப்படி இப்படி. என்ன குற்றவாளி அவன், குற்றவாளி பிடிச்சி கொடுக்குறவன் நான். நீங்க அன்னைக்கு என்ன பண்ணீங்க? என்னை அரெஸ்ட் பண்ணீங்க. நான் அவர்கிட்ட சொன்னேன், சார் எனக்கு எதுவுமே வேண்டாம், மீடியா இருக்கு, டிக்கி மட்டும் ஓப்பன் பண்ணுங்க, இல்லைன்னா நான் போயிடுறேன். கைது பண்ணீங்க, என்னை கைது பண்ணி இப்போ நீங்க அந்த வீடியோல இருக்கு, பிடிச்சி தள்ளி கொண்டு போய் ஏற்றி இரவு முழுக்க எனக்கு கோயம்புத்தூர், நான் நாற்பது வருஷமா கோயம்புத்தூர்ல இருக்கிறேன், எனக்கு கோயம்புத்தூர் சுத்தி காமிச்சது தமிழ்நாடு காவல்துறை, சரிங்களா? இவங்க ஒன்றும் பெரிய இவங்க பேசிட்டே இருக்கவே இல்லை. யாருக்கு நீங்க வேலை செய்றீங்க?
அப்ப அது அச்சுறுத்தல் இல்லையா? எல்லாரையும் இவங்க அச்சுறுத்துவாங்க, சரிதானுங்களா? அச்சுறுத்துவதற்கு தான் வேலை செய்யறாங்க. சவுக்கு சங்கரினுடைய கைது என்பது தமிழ்நாட்டிற்குள்ளே இன்றைக்கு வந்திருக்கிற இளைஞர்கள், பத்திரிகை உலகத்திற்குள்ளே வந்திருக்கிற இளைஞர்கள், உண்மையை பேச வேண்டும் என்கிற நெஞ்சுறுதியோடு வந்திருக்கிற இளைஞர்களை அச்சுறுத்துவதற்கு, அவனுடைய நெஞ்சுறுதியை குலைப்பதற்கு அரசு எதை செய்தாலும் நீ வேடிக்கை பார்க்க வேண்டும். நீ என்னை ஆதரித்தால் உனக்கு சுகபோக வாழ்க்கை, ஏதோ ஒரு சேட்டலைட் சேனல் கூட நீ ஆங்கர் ஆயிக்கலாம். நீ என்னை ஆதரிச்சின்னா உனக்கு நானே சேனல் வச்சு கொடுத்துருவேன், யூடியூப் சேனல் நீ நல்லா வாழலாம். என்னை எதிர்த்தினா தோ கஞ்சா கேஸ் தான் என்ற அந்த ஒரு சமிகையை இன்றைக்கு தமிழக அரசு கொடுத்திருக்கிறது. இதை தட்டி கேட்க வேண்டிய இடத்திலே உண்மையிலேயே இவ்வளவு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஜேர்னலிஸ்ட் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. நான் தமிழ்நாட்டின் பத்திரிகை உலகத்தை குறைச்சி மதிப்பிடுற ஆளே கிடையாது. அதுல சில கலைகள் இருக்கலாம், எல்லா துறையிலும் எல்லாத்தையும் இருக்கிற மாதிரி. ஆனால் மிக தேர்ந்த பத்திரிகையாளர்கள், மிக நுட்பமாக வேலை செய்த பத்திரிகையாளர்கள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் கூட பல்ல கடிச்சிட்டு மௌனம் காத்துக் கொண்டிருப்பது என்பது நமக்கே கொஞ்சம் சங்கடமா இருக்கு. நான் என்ன சொல்றேன், இந்த நடவடிக்கையை கண்டிங்க. நீங்க சவுக்கு சங்கர் ஆதரிக்க வேண்டாம், நானுமே ஆதரிக்க. நான் என்ன போய் சவுக்கு சங்கர் ஆதரிச்சு நான் சவுக்கு சங்கர் பேசியதெல்லாம் சரி என்று நான் பேச போறேன், எனக்கு என்ன தேவை இருக்கு, நான் எல்லாம் பேசுறேன். நான் சொல்றது இந்த நடவடிக்கை தப்பு. இந்த அரசு செய்வது, நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் சொல்லுகிறேன், இது அச்சுறுத்துகிறது, எல்லாத்தையும் அச்சுறுத்த பார்க்கிறது, இது நல்லது, இது தமிழ்நாட்டில்
அதே மாதிரி சவுக்கு சங்கரை தொடர்ந்து redpix felix அவர் மீதும் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. திமுக ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி பாஜக வந்து பாசிசமா கருத்துரிமை எதிராக செயல்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி போராட்டம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. தொடர்ந்து திமுகவினர் வந்து கருத்துரிமை வேண்டும் அப்படின்னு பேசியிருந்தாங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த ஒரு மாற்றம் இருக்குல்ல சார், அதை எப்படி பாக்குறீங்க?
இவங்க இவங்க எப்பவுமே ஆட்சிக்கு வந்தவரை இதை செய்வாங்க. என்னைக்கு இவங்க செய்ய, இவங்க இவங்க ஆளுங்கட்சி ஆயிட்டாங்க. நான் தான் சொல்றேன், எதிர்கட்சியாக இருக்கிற போது மாநில உரிமை, சமூக நீதி, பெண்கள் விடுதலை, பயங்கர உலகத்தில் இல்லாத புரட்சிகர கருத்தெல்லாம் பேசுவார்கள். அதையெல்லாம் நம்பி ஒரு கூட்டம் வரும், ஒரு இளைஞர் கூட்டம் வரும். ஆ, உண்மையிலேயே புரட்சிகரமான கருத்தை வைக்கிறாங்க. ஆட்சிக்கு வர்ற வரைக்கும். ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா இந்த கருத்தை பேசிட்டு வந்தாங்க பாருங்க, அவங்களை இவனே வச்சு அடிச்சு மண்டை உடைப்பான், இவனே அவங்க மேல வழக்கு போடுவான். இது காலகாலமா திமுக நடந்திருக்கு, இன்னைக்கும் நடக்குது.
இந்த திமுக கூட்டணியில கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்காங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் இருக்காங்க, மற்ற கட்சிகள்லாம் தொடர்ந்து கருத்துரிமையை பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்போதைக்கு இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது அவங்க குரல் கொடுக்க மாட்டாங்க.
அதுதான் அதுதான் மக்கள் மத்தியில இப்ப சவுக்கு சங்கரை கைது செய்து, எனக்கு தெரிஞ்சு சவுக்கு சங்கரை வந்து நீ என்ன வேணா பண்ணிக்க, அவர் எங்கேயோ பக்கம் நீ ஒருவேளை ஒரு சிறைக்குள்ளேயே மரணித்தே போய்விட்டாலும் கூட அது அந்த ஆளுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒண்ணும் கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு வரலாறாகவே மாறிடுவார். அவரை வந்து எல்லாரும் நாளைக்கு பேச தொடங்கிடுவாங்க. இவங்க எல்லாம் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க, மக்கள் மக்கள் பேச தொடங்கிடுவாங்க, ஒரு நாயகனாக்கிடுவாங்க. அப்படி பல பேர் ஆயிருக்கிறாங்க. ஆனால் இந்த வழக்கு போட்டதிலேயே திமுகவுக்கும் திமுக கூட்டணி கட்சிகளினுடைய முகத்துறை முழுவதுமாக கிழிந்து தொங்கிவிட்டது. இவர்கள் போலிகள், இவர்கள் பேசுவது அத்தனையும் போலித்தனம் என்று மக்களுக்கு புரிந்துவிட்டது. அதுதான் உண்மை. ஏன்னா இந்த நீங்க யோசிச்சு பாருங்க, பாரதிய ஜனதா வந்து பத்திரிகையாளர்கள் மீது தொடர்ச்சியாக இந்த வன்மத்தை விதைக்கிறாங்க, பத்திரிகையாளர்களை தொடர்ச்சியா தாக்குறாங்க. நீங்க பன்சாரே, கல்புர்கி, இங்க கௌரி லங்கேஷ் எல்லாம் கொலை செய்யப்பட்ட போதெல்லாம் என்ன கொந்தளிப்பு கொந்தளிச்சீங்க? நாங்க போராடணும், நீங்களும் சேர்ந்து தானே போராடினீங்க. ஆ, பத்திரிகை கருத்துரிமை நீங்க எவ்வளவு நியாயம் பேசுனீங்க. நீங்க இன்னைக்கு என்ன வேண்டாம் பண்றீங்க?
அப்போ உங்களை ஆதரிச்சு பேசுறவனுக்கு பத்திரிகை உரிமை வேணும், கருத்துரிமை வேணும். அதுதான் உங்க கருத்து இல்லையா? திமுகவின் கருத்து. உங்களை யார் ஆதரிச்சு பேசுறாங்களோ அவங்களுக்கு கருத்துரிமை வேணும். எதிர்த்து பேசினாலும் கிள்ற மாதிரி நடிக்கணும், கிள்ளக்கூடாது. புரியுதுங்களா உங்களுக்கு? திமுகவை பொறுத்த வரைக்கும் பத்திரிகையாளர் வந்து கிள்ற மாதிரி நடிக்கலாம், செய்யலாமா இப்படி செய்யலாமா, அதை கொஞ்சம் ஹார்ஷா ஒருவர் தன் மொழியிலே பேசி வெளிப்படுத்துகிறார் என்று சொன்னா அவர் நீங்க அழைச்சிருவீங்க. அதுக்கு வந்து இப்ப உங்களுக்கு அப்போல்லாம் கருத்துரிமை. நான் கேட்கறேங்க, இந்த ஃபேக்ட் செக்கிங் யூனிட் ஒன்று பிஜேபி கவர்மெண்ட் கொண்டு வந்துச்சு. அறிவுஜீவிகள் எல்லாரும் எதிர்த்தாங்க. நான் சொல்றது அறிவுஜீவி வட்டம், இந்த ஜேர்னலிஸ்டுகள், பத்திரிகை, அரசியல் விமர்சகர்கள் இவங்க எல்லாம் எதிர்த்தாங்க. வட இந்தியாவில பெரிய எதிர்ப்பே இருந்தது. தமிழ்நாட்டுக்குள்ள திமுக எதிர்த்தது. ஃபேக்ட் செக்கிங் யூனிட்டா எப்படி இது வந்து பத்திரிகையினுடைய உரிமையை குலைப்பதில்லையா? ஆறே மாசம் நீ கொண்டு வந்துட்ட அதே ஃபேக்ட் செக்கிங் யூனிட் கவர்மெண்ட் வந்தோடனே. புரியுதுங்களா உங்களுக்கு? இவங்க போலிங்க, பொய் நாடகங்க. இது இதுக்கு வந்து பலி கொடுக்க வேண்டாங்க. இந்த நாடு சர்வாதிகாரத்தை நோக்கி போச்சுன்னா நாளைக்கு இன்னைக்கு சவுக்கு சங்கருக்கு நடக்கிறது நாளைக்கு எனக்கு நடக்கும், நாளைக்கு உங்களுக்கு நடக்குங்க.
சவுக்கு சங்கர் வந்து இதற்கு முன்னாடி அதிமுக ஆட்சி காலத்தின் போது தொடர்ந்து ஸ்டெர்லைட் படுகொலையா இருக்கட்டும், kallakurichi மாணவி இறப்பா இருக்கட்டும், விவசாயிகள் போராட்டமா இருக்கட்டும், அந்த மாதிரி சம்பவங்களுக்கு அதிகாரிகளுக்கு ஆதரவாக தான் செயல்பட்டார். இப்போதைக்கு அதிகாரிகளுக்கு எதிராக பே பேசுறதுனால, காவல்துறை அதிகாரிகளாகட்டும் ஆட்சியில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு எதிராக பேசக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறதுனாலதான் இந்த ஆபத்துகள் அவருக்கு வருதுன்னு நினைக்கிறீங்களா?
இருக்கலாங்க, கா இருக்கலாம். அவருடைய அந்த கருத்துக்கள் எல்லாம் நம்ம என்னைக்கும் உடன்பட்டதில்லை. அவரை பொறுத்த வரைக்கும் இந்த அந்த ஸ்ரீமதியினுடைய அந்த அந்த பெண்ணுடைய குழந்தை அந்த குழந்தையினுடைய மரணத்துல இவருடைய கருத்து, அதே போல இந்திய தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் குறித்தவருடைய கருத்து, அவர் இவருடைய கருத்துல எல்லாம் நானெல்லாம் உடன்படலை, எந்த காலத்தையும் உடன்படலை. சரிங்களா? நானெல்லாம் என்னைக்கு அவர் கூப்பிட்டு உட்கார்ந்து தட்டி கொடுத்ததில்லை இல்லை. எனக்கு அவர் கருத்து மோதல் தான் நடைபெற்றிருக்கு. பெரும்பாலான சமயங்கள்ல கருத்து மோதல் தான் எனக்கு அவருக்கு இருந்திருக்கு. இன்னும் நான் உங்களுக்கு ஒருபடி மேலே போய் சொன்னேன்னா எனக்கு பர்சனலாவே அவர் பெரிய பிரச்சனையை கொடுத்திருக்காரு. அது பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். நான் நாம் தமிழ் கட்சியில் இயங்கிய காலத்துல நாம் தமிழ் கட்சிக்குள்ள இருக்கிறவர்களுக்கு அவங்க தான் சோர்ஸ் இருக்கு, இவர் இந்த சோர்ஸ் சோர்ஸ் மாதிரிலாம் வச்சு என்னை வந்து கல்யாண கட்சி விட்டு வெளியேற போகிறார் என்று சொல்லி போட்டாரு. பிறகு அதுக்கு அந்த சம்பவத்தில் நான் அவருக்கு ஒரு ரிப்ளை எழுதினேன். நான் ட்விட்டர் பயன்படுத்துகிற ஆள் இல்லை. நீங்க என்னோட ட்விட்டர் நீங்க கூட போய் பார்க்கலாம். என்னோட மொத்த ட்விட்டர்லயே முதல் ரெண்டு மூணு ட்விட்டுக்குள்ள அது வந்துடும். இப்படி காலையில் தூங்கி எந்திரிக்கிற எனக்கு செய்தி சொல்றாங்க, இந்த மாதிரி சவுக்கு சங்கர் உங்களை பத்தி இப்படி போட்டிருக்காரு, கட்சி விட்டு வெளியேற போறாருன்னு போட்டிருக்காருன்னு. நான் அந்த ட்வீட்டுக்கு போய் மறுபடியும் எடுத்து ஒரு கமெண்ட் ஒன்று அதில் போட்டேன். வந்து உங்க நான் வந்து seeman உக்கு அடுத்த நிலையிலும் இல்லை, நான் கட்சி விட்டு வெளியேற போறதும் இல்லை, எனவே தவறான தகவலை பரப்ப வேண்டாம், உங்க மேல மரியாதை இருக்குது, நீங்க இந்த மாதிரி தவறான தகவலை பரப்பாதீங்கன்னு போட்டேன். இதை கூட அண்ணன் seeman கண்டிச்சார். எப்போ தெரியுங்களா? நான் கட்சி விட்டு வெளியேறின பிறகு அவர் ராவணா சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுத்தார். அந்த பேட்டியில அவர் சொல்லியிருப்பார், கட்சியை பத்தி தப்பா பேசுறான் ஒருத்தன், அவனுக்கு போய் அவன் மேல மரியாதை இருக்குன்னு பேசுறான் இவன் அப்படின்னார். ஒரு குறைஞ்சபட்சம் நீங்க என் மேல எனக்கு எதிரியாவே இருங்க, உங்களை பற்றி நான் பேசுறது உங்க மேலே ஒரு மரியாதை இருக்குங்க, அதை கெடுத்துக்காதீங்கன்னு சொல்றது ரொம்ப இயல்பான ஒரு வார்த்தை இல்லைங்களா? அதுக்கே சங்கடப்பட்டார் அவர் அன்னைக்கு. இப்படி போய் அவனுக்கு பேசுறேன். பிறகு அவர்களோட ரொம்ப நெருக்கமாக தான் இருந்தீங்க.
அது நல்லதும் கூட, தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். கருத்து மாறுபாடு ஏற்படும், சரிதானுங்களா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கும். அந்த கருத்துல நம்ம போற பாதை தப்புன்னு தெரியும் போது நமக்கு அதுல ஒரு மாற்றங்கள் ஏற்படுவது உண்டு. அப்படியெல்லாம் இருந்துச்சு. சவுக்கு சங்கருடைய கருத்தோடு நான் பல முறை முரண் தான் பட்டிருக்கேன். இப்போ நான் அதை தான் சொல்றேன். சவுக்கு சங்கர் நாளைக்கு வந்து பேச போதெல்லாம் நான் ஏத்துக்க போறேன்னா கிடையாது. ஆனால் அந்த ஆளை பேச விடாம தடுத்துட்டு என் கருத்து ஜெயிக்கிறதுங்கிறது கோழைத்தனம் இல்லையா? நீயும் பேசு, நானும் பேசுறேன். ஸ்ரீமதி வந்து இப்ப உன்னோட கருத்து நீ பேசுற, நான் என் கருத்து பேசுறேன். மோதிக்கும் கருத்து மோதி செய்வோம். நீங்க இதே கேட்கறீங்க. இந்த tada rahim அவர்களுடைய இன்டர்வியூ நான் பார்த்தேன். அதுல வந்து இந்த போதைப்பொருள் வழக்குல ஜாஃபர் சாதிக்கோட அமீருக்கு தொடர்பு இருக்கிறது, இயக்குனர் அமீரும் அதில் தொடர்பு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கர் அந்த கருத்துல எனக்கே உடன்பாடு இல்லை, பர்சனலா உடன்பாடு இல்லை. நான் பேசுகிற போது சொல்லியிருக்கிறேன், நீங்க இவருக்கு அமீருக்கு தொடர்பு இருக்குதா இல்லையாங்கிறதெல்லாம் என்சிபி கண்டுபிடிக்கட்டும், விசாரிச்சு கண்டுபிடிக்கட்டும். முதலமைச்சருக்கு தொடர்பு இருக்கு இல்லையா நீங்க முதல் பாருங்கன்னு சொன்னேன். ஏன் என்னோட முதலமைச்சர் அவரு, நான் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தவர், அவரை ஓட்டு போட்டு எங்கேயோ ஒரு இயக்குனர் போய் பேசிட்டு இருக்கிறீங்கன்னு நான் கேட்டேன். எனக்கு அந்த கருத்துல உடன்பாடு இல்லை. ஆனால் tada rahim பேசுகிற போது சொல்லுகிறார், அவரும் வந்து அமீருக்கும் இந்த இதுக்கும் தொடர்பு இல்லைன்னு நினைக்கக்கூடியவர் tada rahim. உங்களுடைய கருத்தை என்னுடைய மீடியாவில் பேசுங்கன்னு சொல்லியிருக்காரு சவுக்கு சங்கர். savukku media நீங்க பேசுங்க, நான் வந்து அமீருக்கு தொடர்பு இருக்குன்னு பேசுறேன், ஏன் மீடியாவை பயன்படுத்தி நீங்க பேசுங்க, தொடர்பு இல்லைன்னு பேசுங்க. நான் நினைக்கிறேன் கரு சவுக்கு சங்கரினுடைய கருத்துரிமை மீதான காதல் என்பது இவர்களை விட மேலானவராக அந்த மனுஷன் தெரிகிறார். எனக்கு கருத்தை பேசக்கூடாதுங்கிற இடத்துல எனக்கு எதிர்கருத்தை என் சேனல்லேயே பேசுன்னு கூப்பிடுறாரு அவரு. அதனால சவுக்கு சங்கரோடு கருத்தில் நீங்கள் உடன்படுங்கள், மாறுபடுங்கள், அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. ஏன் பிரச்சனை அது இல்லவே இல்லை. ஏன் பிரச்சனைங்கிறது சவுக்கு சங்கர் அரசுக்கு எதிராக அரசு செய்து கொண்டிருக்கிற தவறுகளை சுட்டி காட்டினார் என்பதற்காக அவர் மீது இருக்கிற வன்மத்தின் காரணமாக இப்படி அவர் ஒரு விச் ஹண்ட் நடத்துகிறார். இங்கே உயர்நீதிமன்ற நீதிபதிகள் சொன்னதை போல ஒரு விச் ஹண்ட் நடத்தப்படுகிறது. அவர் மேல அவர் மேல ஒரு வேட்டை நடத்தப்படுகிறது. இந்த வேட்டையை ஆதரிக்காதீங்க.
சரிங்க சார். இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.